உங்க அம்மாவை சாவ வச்சுடுங்க.
இவங்களா குடுக்க கொஞ்சம்.
வாடா கிராணி மருமகனா இருப்பானா?
அழகா இருக்கிறடி.
அத்தை, நல்லா இருக்கிறீங்களா?
ஊர் வந்த நல்லா இருக்கிறமா?
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டமா?
அத்தை, காபி சாப்பிட்டீங்களா?
பாப்பி
ஆ, எனக்கு இந்த பழம் வேண்டாம்.
பழம் சாப்பிடுறியா? ஏன்?
இருங்க அத்தை, வரேன். அத்தை, காபி பூஸ்டா வேணும்.
காஃபி வேணாமா? பூஸ்ட் தான் குடிப்பேம்மா. ஆமா.
அத்தை, உங்களுக்கு பூஸ்ட் நான் இப்பதான் போட்டு எடுத்துட்டு வந்திருக்கிறேன்.
என்னம்மா இப்பதான் போட்டு எடுக்கிற, சூடா இருக்குதா?
ஆமா அத்தை, சூடா இருக்குது.
சாப்பிட வாடா என்ன சாப்பிட,
சாப்பிடுறீங்களா கொஞ்சம்?
குடுமா குடுமா.
அத்தை சாப்பிடுறீங்களா? சாப்பிட்டுதான் ஆகணுமா?
ஆ
அத்தை சாப்பிட்டுதான் வருவீங்களா?
ஏ அடி குடிக்கிற.
சாப்பிட வாங்க மாமா
அத்தை போய் சாப்பிடுங்க.
ஏய், நீ என்ன மாதிரி எங்களை அர்ஜுன் கூப்பிடுற?
கூப்பிடுறாங்க.
நீ என்ன மாற?
ஆ வரேன் அத்தை.
நீ என்ன மாற? நீ
ஏய் கடபார மம்டி
ஆமா அத்தை, எங்க அப்பாவை
இவங்க ஆத்தாவை எப்படி சாவச்சமோ அதே மாதிரி இவளையும் சாவடிக்கணும்.
ஆ
யாரு அத்தை? அப்படி வாங்க. எங்க அப்பாவை நீங்க கொண்டீங்க,
தூக்கி மாட்டு போற இப்போ.
நீங்க கொண்டீங்க எங்க அம்மாவை.
ஐயோ
என்ன தைரியம் இருந்தா எங்க அம்மாவை கேட்கறதுக்கு ஆள் இல்லனா இப்படியா கொல்லுவீங்க?
இவன் வாமா, ஏன் போய் குடுமா
டேய், அடிக்கிட்டு வழியில போகுது சும்மா, அடிக்கிட்டு வழியில சும்மா, அடிக்கிட்டு வழியில போகுது சும்மா.
என்ன
மாடு பத்திக்கிச்சா பையில பூரை பத்திக்கிச்சா?
போடுறா.
அடி மாடை பத்திக்கிச்சா பையில பூரை பத்திக்கிச்சா? அடி மாடு பத்திக்கிச்சா பையில பூரை பத்திக்கிச்சா?
ஊர் பாத்தீங்களா?
இவ திரும்பி பார்த்தா திரும்ப நம்ம திக்கிட்டு பத்திக்கிச்சா?
அப்படியா?
அட அப்படி ஒரு வழக்கு, இவ கையில கொடு வழக்கு.
ஹalleluya. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
பின்னாடிங்க
ஹalleluya, ஹalleluya.
மா மா 2023 லாஸ்ட்ல வந்துக்கிறமா.
ஹalleluya.
அலையவா
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
இல்ல இல்ல மா, தப்பா நினைக்காதீங்க. ஏசப்பா கோயில்ல மாதா தான் வருவாங்க. கரெக்டா தான் கரெக்டா சொல்றாங்க அவங்க. மாதா வந்துக்கிறாங்க.
எங்க அம்மாவை கொண்டுட்டு
கோவிந்தா.
என்ன மலகடா
ஏய், அவ அடிக்கிட்ட பாத்தீங்க, வண்ணாமுங்க துணி தைக்கிறா.
அவளை ஆமா அத்தை, நான் அத்தைக்கு ஒரு பக்கம் வாய் வீக்கின்னு போகுது.
கேட்டப்பா சரியா?
அதுக்கு வேணா மன்னிப்பு கேளுங்க.
குடு குடு குடுங்க. அத்தை, ஒரு ஊர்ல ஒரு போட்டோ ஒண்ணு கொண்டு வைக்க மாட்டாங்க.
குரு டொப்பு.
அத்தை, இப்படி போட்டோ எடுக்குது.
ஏ குமுறு டுக்குரு குமுறு டுக்குரு குமுறு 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 டுக்குரு. அம்மா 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 அம்மா, நீ போடு பாரும்மா.
படம் பரவாயில்ல. அடிச்சுக்கிட்டு வேற அடிச்சு அடியில வேற ஒரு பக்கம்.
அது அது பொம்பளை அடிச்சா அந்த வலி வலிக்காது.
என்ன பண்ணுகிற?
நீங்க பொம்பளை பொம்பளை அடிச்சா அந்த வலி வலிக்காது.
வலிக்காது.
ஆம்பளை அடிச்சா தான் வலிக்கும்.
இது இருப்பாடிகள் துணி 1,00,000 ரூபாய்.
கிலோ 100 200 ரூபாய்.
ஓம் சக்தி.
ஏய் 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 ஏய், தெரியுமா போறீங்க நீங்க? ஊர் மேல ஊர் மேல ஏறி போய் தேவையில்ல. ஏய் வாடி, கிளம்புற வாடி.
ஏய் கசம்.
வைக்க மாட்டாலும் போனாலும் பாய்த்தேன்.
எங்களுக்கு வாழைப்பழம் ரொம்ப பிடிக்கும்டா.
ஏறிக்கிட்டுமே மணி
அடிக்காதீங்க,
இருங்க. ஏய் சீ, நான் இது பண்ணிக்கிறேன், தலை குச்சிக்கிறேன் நான்.
பரவாயில்லைங்க, நாங்க பாத்துக்கிறோங்க.
தலை குச்சி. மணி மணி கேளுங்க.
பேரன்பு மிக்க பெரியவர்களை, தாய்மார்களை, நாடக கலை
எலெக்ஷன்ல ஓட்டு கேக்குறாங்க.
அங்க பேரு உண்மையிலே நாலு மணி சேர்த்துக்கிறான். மணி கேளுங்க.
எல்லாருக்கும் என்னன்னாக்கா என்னன்னாக்கா
மணி மணி கேளு.
ரைஸ் குடு குடு.
ஏய் ஏய் ஏய்
சவுத்த ரைஸ் டேய்.
அடப்பாய்ங்கோ,
ஏய் கெடமல.
என்னடா என்ன அடிக்கிறதுக்கு இப்படி பேயா வராங்க?
பாவி.
ஐயோ.
ஏய் மொத்த பொம்பளைங்களை மன்னிப்பு கேளுங்க.
எப்படி அடிக்க?
ஏய், ஏது கிடப்புற மம்டி மணி மன்னிப்பு கேளுங்க. ஏய், மன்னிப்பு கேளுங்க.
வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம்.
உங்களை மேல அடிப்பேன்.
அனைவருக்கும் வணக்கம்.
நோ.
நான் எத்தனை பண்ணணும் அதே மாதிரி அவங்க வீட்டுல எல்லாரும் அதே மாதிரி பண்ணணும்.
எத்தனை பண்ணுங்க? சவுத் சவுத் சவுத்
இரு இரு, இப்படி இப்படி.
சரி, ஒரே அடி தரா அவன்தானா?
எல்லாருக்கும் வணக்கம். நான் எப்படி பண்ணணும்,
கூட்டு சேர்ந்து ஓட்டு போட்டுருங்க.
நான் எப்படி பண்ணணும் அதே மாதிரி அவங்க நாத்தனாரே தங்கத்தட்டு மாதிரி வச்சு கொடுமையா கொடுமையா பண்ணி மூட்டை விட்டு தெத்தி அவளை சாவடிச்சிடணும்.
கேளு,
போடு.
ஐயோ வானாப்பா,
எப்படி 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 பண்ணோம் சொல்லு, எப்படி பண்ணோம்?
ஐயோ
செஞ்சு தப்பு சொல்றிய, தப்பு சொல்றிய.
சொல்லிடுறேன் சொல்லிடுறேன்
தப் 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 தப்
போடு.
சொல்லிடுறேன் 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 சொல்லிடுறேன்.
தப் தப். சாரி சாரி சொல்லிடுங்க.
மன்னிப்பு கேட்டியா? சாவ 2 கிலோ தான் கறியா.
நான் எப்படி செய்யணும் அதே மாதிரி நாத்தனாரே தெய்வம் மேல தாய் மேல வச்சு காப்பாத்துங்க.
எடுக்க சொல்ல தெரியல, கை வலிக்கும் எனக்கு.
நாங்க பண்ண மாதிரி யாரும் அது மாதிரி பண்றாதீங்க.
நீ கேளுமா.
நீங்க பண்ணாலும் லாஸ்ட்ல உங்களுக்கு என்ன கொடுமை, லாஸ்ட்ல உங்களுக்கு என்ன கொடுமை நடந்ததோ நாளைக்கு அதுவும் உங்களுக்கு நடக்கும்.
ஏய் ஏய் நீ சாப். ஏய் கண்டினியூ. ஏய் ஒருத்த முட்டி முட்டி போட்டு போ, முட்டி போட்டு போ. ஏசி நல்லவர், ஏசி வல்லவர். வேளாங்கண்ணி கோயில் எப்படி போகணும் அதே மாதிரி போகணும்.
எல்லாரையும் எங்களை மன்னிச்சிடுங்க. நாத்தனார் என்பவ பெத்த மகளுக்கு சமம். இது நாடகம், எல்லாருக்கும் இது ஒரு உதாரணம் தான். நாங்காச்சும் பரவாயில்ல, நடிப்பு. மாவளுங்களை எவெல்லாம் உண்மையா பண்ணுங்க, இது நேர்லயே நடக்கும்.
நாளைக்கு நீங்க பண்ணிடுறீங்க.
எல்லாருக்கும் பாய், டாட்டா, see you.
கேளுங்க செல்வாரே, எப்படின்னா எங்கள் நாடக மன்றம் ஏகாத்தம நாடக மன்றம், எங்கள் யூடியூப் சேனல் தண்டபால ரஞ்சித் யூடியூப் சேனல் அனைவரும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் அழுத்துருங்க.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். அட்வான்ஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.
Happy new year.